ஹாய் வியூவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். கெட்டிமேளம் சீரியல் அடுத்தடுத்த கதைக்களம் எப்படி வரப்போகுது? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து மகேஷ் வந்து போலீஸ் வந்து கைது பண்ணிட்டு போயிட்டாங்க. இன்னும் தான் வந்து மகேஷ் வந்து என்ன பண்ண போறாரு, இல்லை மகேஷ் திருந்த போறாரான்னு பார்த்தா கண்டிப்பாக திருந்த மாட்டார். மகேஷ் இதில் வந்து பெரிய வில்லனாக வரப்போறார். அஞ்சலி வந்து ஏற்கனவே வந்து ஃப்ரெண்டு ஒரு பையன் வந்து லவ் பண்ணிட்டு இருந்தான். இன்னும் வந்து அந்த பையனோட வந்து பேசுவாங்களா, இல்லை வந்து கதைக்களம் எப்படி மாறப்போகுதுன்னு சொல்லி பார்க்கலாமா? முழுமையான எபிசோட பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கெட்டிமேளம் சீரியலில் வந்து சூப்பரான அப்டேட் வந்து வந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா வந்து முருகன் அம்மா மறைத்து வைக்கப்பட்டிருக்க இருக்கும் குடோனுக்கு வந்து அஞ்சலி குடும்பத்தோட வந்து வந்துடுறாங்க. அஞ்சலி வந்து அந்த இடத்துல வந்து மாட்டிக்கிறாங்க மகேஷ்ட. மாட்டிக்கிறது மட்டும் இல்லாமல் வந்து துளசியோட அம்மா வந்து முருகன் எல்லாமே வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து ஆச்சரியப்படுறாரு மகேஷ். என்ன இவங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்க அஞ்சலி, நீ மட்டும் தான் நடிச்சேன்னு பார்த்து எல்லாமே நடிச்சிருக்கீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து ஓங்கி அறையிறாங்க லட்சுமி. ஓங்கி அரைஞ்சு யார் நடிக்கிறா, யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குறா, எங்கள் குடும்பத்துக்குலாம் அந்த பழக்கமே கிடையாது, இத்தனைக்கு காரணம் நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னத்தை என்ன பார்த்து இப்படி சொல்கிறீங்க, நானும் இந்த காரணம் இல்லத்த அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏண்டா இத்தனைக்கும் காரணம் நீ மட்டும்தான்டா, எனக்கு நல்லாவே தெரியும்டா, அது மட்டும் இல்லாமல் வந்து இப்படி வந்து முருகனை இப்படி ஆக்கணுது நீ தாண்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லத்த நான் இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லத்தன்னு சொல்லி சொல்கிறாங்க மகேஷ். அதெல்லாம் கேட்காம ஓங்கி நாலஞ்சாரா வந்து அரைஞ்சிடறாங்க மகேஷோட முகத்தில். அப்படின்னு பார்த்து வந்து துளசி வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் பண்ணது எல்லாமே தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்து முருகன் அண்ணன் வந்து இப்படி பண்ணது நீங்கள் தான், அது மட்டும் இல்லாமல் முருகனோட அம்மா தான் இவங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதை கேட்டு வந்து ரொம்ப அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சி அடைகிறாங்க மகேஷ். அப்போ லட்சுமி சொல்கிறாங்க, இது முருகனோட அம்மான்னு சொல்லி எனக்கு ஏற்கனவே தெரியும். ஏன்னா வந்து சிவகாமி வந்து என்னோட ஃப்ரெண்டு, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு இவ, நானும் இவளை வந்து எவ்வளோ தூரம் பழகிருக்கோம், இவளை வந்து நீ அடைச்சி வச்சிருக்கேன்னு தெரிஞ்சால் எப்படி பைத்தியக்கார பணத்தானே ஏன் பண்ணுற, அது மட்டும் இல்லாமல் வந்து முருகனோட அம்மா தான் இவன், முருகனை தத்தெடுக்கிறதுக்காக ஆசிரமத்துக்கு வந்ததுக்கு முன்னாடி வந்து வந்துட்டு போனதுக்கப்புறம் வந்து நீ வந்து முருகனை ஏன் வந்து அப்படி பண்ண, எல்லாமே பண்ணது வந்து தான் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு துளசி வந்து கேள்விக்கு மேலே கேள்வியாக கேட்குறாங்க. அப்போ வந்து மகேஷ் வந்து மகேஷ் தரப்பில் இருக்க நியாயத்தை சொல்கிறாரு. ஆமாம், நானும் வந்து முருகன் வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, என்னையும் முருகனை மாதிரி வந்து யாருமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட சமயத்தில் வந்து முருகனை வந்து என்னை விட்டு பிரிச்சுட்டு போனால் வந்து நான் எப்படி இருக்க முடியும்? அங்கே தான் எனக்கு இது ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா வந்து முருகனுக்கு மட்டும் வசதியான வாழ்க்கை கிடைச்சிருச்சு, நான் மட்டும் ஹாஸ்டல்லே இருப்பேனா, அது மட்டும் இல்லாமல் என்னை வந்து பார்க்கறதுக்கு வர மாட்டாருன்னு சொல்லி முருகனை வந்து பார்க்கறதுக்கு விட மாட்டாங்க. இனிமேல் முருகன் வந்து இந்த அம்மா கூட தான் இருப்பாங்கன்னு சொல்லி தெரிஞ்சதுக்கப்புறம் நான் எப்படி முருகனை விட்டுட்டு இருக்க முடியும்? எனக்கு என்னோடய வாழ்க்கையே வந்து இப்படி வீணானதுக்கு இந்த இவங்க தான் காரணம்னு சொல்லிட்டு அந்த அம்மா மேலே சொல்லுவாங்க. அதுக்கு துளசி சொல்லுவாங்க, இதெல்லாம் உன்னோட பைத்தியக்காரத்தனம், நீ தான் வந்து இதுக்கெல்லாம் காரணம், வேறு யாருமே காரணம் கிடையாது, நீ தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லிட்டு ரொம்பவே கேள்விக்கு மேலே கேள்வி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ அஞ்சலி என்ன சொல்லுவாங்கன்னா, இத்தனைக்கும் வந்து நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணாதான் தப்பு, இப்போ நான் வந்து உன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டேன், இந்த தாலியை கழட்டி எரிஞ்சிடறேன், எனக்கு இந்த தாலி இருக்கிறனால தானே நீ என் கூட வந்து உறவு கொண்டாடுற, இனிமேல் இந்த தாலி வந்து என் கழுத்தில் இருக்காதுன்னு சொல்லிட்டு மூஞ்சில கழட்டி வீசி எரிஞ்சிடறாங்க. அப்படின்னு பார்த்து கரெக்டாக வந்து போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்து மகேஷ் வந்து கைது பண்ணிட்டு போயிடறாங்க. இன்னும் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் வந்து மகேஷ் வந்து என்ன பண்ண போறாரு, இன்னும் தான் மகேஷோட ஆட்டமே ஆரம்பிக்க போதான்னு சொல்லி பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் கதையில் வந்து கொஞ்சம் வெற்றியை கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் வெற்றியை வந்து கதையில் காட்டாமல் இருக்காங்க. இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.